Chennai, Tiruvallur, Chengalpattu உள்ளிட்ட 8 மாவட்டங்களிலும் மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ரேவதி இணைப்பிலுள்ளார். ரேவதி, இது குறித்தான முழுமையான விவரங்கள் என பதிவு பண்ணுங்க.
கேரள கடலோர பகுதிகளின் மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி ஒன்று நிலவி வருகிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் அநேக இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக ஏற்கனவே தென்மண்டல வானிலை ஆய்வு மையம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக இன்றைய தினத்தை பொறுத்தவரை நீலகிரி, கோயம்புத்தூர் போன்ற மலை மாவட்ட பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழையும், திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழைக்கும் வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் குறிப்பிட்ட 13 மாவட்டங்களுக்கு தற்பொழுதைய சூழலை பொறுத்தவரை மழைக்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது அடுத்த 3 மணி நேரத்தை பொறுத்தவரை தென்காசி, திருநெல்வேலி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, கன்னியாகுமரி உள்ளிட்ட 5 மாவட்டங்களுக்கு லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பும், திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், தேனி, திண்டுக்கல், விருதுநகர், திருவாரூர் ஆகிய 8 மாவட்டங்களுக்கு லேசான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் தென்மண்டல வானிலை ஆய்வு மையம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி வரக்கூடிய நாட்களில் மழைக்கான வாய்ப்பும் அதிகமாக இருப்பதாகவும், அதாவது இந்த தென்மேற்கு பருவமழை பல மாவட்டங்களிலும் தீவிரமாக அதன் மழைப்பொழிவை கொடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களிலும், அதாவது மலை மாவட்டங்கள் தவிர்த்து மற்ற மாவட்டங்களிலும் கூட மழை பதிவாகி வருகிறது. சென்னையில் 2 தினங்களாக வெயில் பதிவாகி வந்தாலும் கூட வரக்கூடிய நாட்களில் மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா, தென் தமிழக கடலோர பகுதிகள், குமரி கடல் பகுதி உள்ளிட்ட பல கடற்கரை பகுதிகளில் சூறாவளி காற்று வீசியிருப்பதன் காரணமாக அந்த பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்ற அறிவுறுத்தலும் தொடர்ந்து கொடுக்கப்பட்டு வருகிறது. அந்த அடிப்படையில் வரக்கூடிய அந்த 3 மணி நேரத்தில் 13 மாவட்டங்களுக்கு மழைக்கான எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ரேவதி.